Kaadhal Sambangi Season 2 Episode 6, November to December 1996. Mathini, நான் பாம்பேக்கு போறேன் வேலை தேடி என்றான் சுந்தர். இரவு மணி 9. மதுரை பைபாஸ் ரூட்டில் உள்ள ஒரு டெலிஃபோன் பூத்திலிருந்து மாதினியிடம் ஃபோனில் பேசிக் கொண்டிருந்தான். என்ன திடீர்னு? மாதினி கேட்க, திடீர்னு இல்லை, கொஞ்ச நாளாக மனசுக்குள்ளே போட்டிருந்த பிளான் தான். இன்னைக்கு சாயங்காலம் தான் என்னுடைய MBA certificate வந்தது. அதான் என் பிளான் பற்றி இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன் என்றான். மாதினி மௌனமாக இருக்க சுந்தரை தொடர்ந்தான். துபாய், சிங்கப்பூர்னு எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை இது வரைக்கும். நான் வெயிட் பண்ணின வரைக்கும் போரும். தீபாவளி முடிஞ்சு ஒரு 2 நாளில் கிளம்பி விடுவேன். அடுத்த வாரமே வா என்றவள், என்ன பிளான் சுந்தர், ஏதாவது இன்டர்வியூ கால் வந்திருக்கா என்றாள் வேகமாக. அதெல்லாம் எதுவும் இல்லை, ஜஸ்ட் லைக் that போறேன் என்றான் அமைதியான குரலில். இன்னொரு விதத்தில் சொல்லணும்னா நான் பாம்பேக்கு ஓடி போறேன். சினிமாவில் வர மாதிரி வேலை தேடி பட்டணம் போகிறேன். தெரு தெருவா அலைந்து கம்பெனி கம்பெனியை ஏறி வேலை தேட போகிறேன். இதுக்கு மேலே வேறு எந்த பிளானும் இல்லை என்றான். சிறிது நேரம் மௌனமாக இருந்தவள், என்ன சொல்ற நீ என்றாள் கவலையான குரலில். சர்டிஃபிகேட்ஸும் தன்னம்பிக்கையும் தான், கையில் வேற ஒன்றும் இல்லை மதனி என்றவன், தனக்கு ரயில் ரிசர்வேஷன் கிடைக்கவில்லை என்றால் ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்லேயே செல்லப் போவதாகவும் நவி மும்பையில் உள்ள தன் நண்பன் வீட்டில் தங்கப் போவதாகவும் கூறினான். பாம்பேக்கு போகிறதுக்கு முன்னாடி சேலத்துக்கு வரமாட்டியா? ப்ளீஸ் வாயே கெஞ்சலாக கேட்டாள். இல்லை வேண்டாம், இனிமே நான் ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ண விரும்பலை. பார்த்து பேசி அழுது இன்னும் கஷ்டம்தான், வேண்டாம் மதனி என்றான் முடிவான குரலில். சரி சுந்தர், நீ சின்சியரா வேலைக்கு ட்ரை பண்ணு என்றாள். சிறிது நேரம் இருவரும் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தார்கள்.
எனக்கு அழுக அழுக்கையா வருது சுந்தர் என்றாள் குரல் கம்ம. அவளே தொடர்ந்தாள். உண்மையை சொல்லு சுந்தர், இந்த பாம்பே பிளானை ஏன் என்கிட்ட இருந்து மறைச்ச என்றாள் காயம்பட்ட குரலில். செப்டம்பரில் உனக்கு ஞாபகம் இருக்கா, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு கேட்டு உனக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தேனே, அதுக்கு பேக்ரவுண்ட் என்னோட இந்த பாம்பே பிளான் தான். ஆனால் நீ வழக்கம் போல் நோ சுந்தர்னு சொல்லிட்ட. ஆஸ் யூஷுவல் நானும் அதுக்கு மேலே இன்சிஸ்ட் பண்ணலை. மோரோவர் உன்கிட்ட முன்னாடியே சொல்லி எதுக்கு உன்னையும் குழப்பி கஷ்டப்படுத்தணும்னு சொல்லலை என்றான் விளக்கமாக. என்னமோ போ, நீ போகிறதுன்னு முடிவு பண்ணிட்ட. ஏதோ கஷ்டமாக இருக்கு சுந்தர் எனக்கு. திரும்ப நாளைக்கு என்னை கூப்பிடுறியா இதே டயத்துக்கு என்றாள். அடுத்த சில தினங்களுக்கு பல முறை பேசினார்கள். சரி சுந்தர், பத்திரமா கேர்ஃபுல்லாக போயிட்டு வா என்றாள் விசும்பிக்கொண்டே. ரயில் பயணத்தில் பாம்பே மெயில் அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் ஒற்றை இருக்கையில் ஜன்னல் ஓரத்தில் சுந்தர் அமர்ந்திருந்தான். மாதினியின் ஞாபகம் தென்றலாய் வருட, கடைசியா எப்போ பார்த்தோம்? ஆகஸ்ட்ல தானே? தன்னை அறியாமல் யோசிக்க நடந்தவைகள் மனத்திரையில் ஓடியது. சுந்தர், நம்ம ஃப்ரெண்ட் ஆனந்தி கல்யாணத்துக்கு நான் மதுரைக்கு வரணும். நீ சேலத்துக்கு வந்து என்னை அழைச்சிக்கிறியா? ரெண்டு பேரும் ஜோடியாக பஸ்ஸில் போகலாம் மாதினி கேட்டது. தான் உடனே சரி என்று சேலத்திற்கு சென்று மாதனியுடன் பஸ்ஸில் மதுரை வந்தது. இந்த 5 மணி நேர பயணம் சுகமான அனுபவம் இல்லை? மாதினி சந்தோஷமாக சிரித்தது. திருமண மண்டபத்திலிருந்து மாதனியை தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு வந்தது. அவள் 4-5 மணி நேரம் வீட்டில் அனைவரிடம் பேசிக் கொண்டிருந்தது. உணவருந்திய பிறகு பாண்டியன் எக்ஸ்பிரஸில் மெட்ராஸுக்கு அவளை வழி அனுப்பியது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சுந்தர் என்று அவள் ரயில் கிளம்பும் முன் கூறியது. பிறகு மெட்ராஸில் அவள் வயிற்று வலியில் துடிக்க மஞ்சள் காமாலை உறுதியானது. ஒரு மாதம் மெடிக்கல் லீவில் இருக்கும்படி ஆனது. நீதான் சுந்தர் எனக்கு மருந்து, உடனே என்னை வந்து பார்க்கறியா ப்ளீஸ்? மாதினி கெஞ்சலாய் கூப்பிட்டது. தான் மெட்ராஸ் சென்று அவளை வீட்டில் சந்தித்தது.
என்ன மாதினி, 2 வாரத்தில் இவ்வளோ இழைச்சிட்ட? அதிர்ந்தவனாய் தான் கேட்டது. சிவியர் ஜாண்டிஸ், அதான் உன்னை இப்போ பார்த்துட்டேன்ல, இனிமே உடம்பு சரியாயிடும் எனக்கு என்று அவள் அழகாய் சிரித்தது. கிளம்பும் முன் தான் அவளிடம், அடுத்த தடவை இந்த வீட்டு மாப்பிள்ளையாக தான் வருவேன், ஓகே என்றது. புன்னகைத்தவள், நீ பெரிய இவன்தான் என்பதாய் தன் கண்களை குறுக்கி உதட்டை சுழித்து தலையசைத்து அழகு காட்டி சிரித்தது. பிறகு அவள் சீரியஸான குரலில், டிஎஃப்எம் பாஸ் பண்ணிட்ட, எம்பிஏவும் பாஸ் பண்ணிட்ட, சீக்கிரம் நல்ல வேலையில் சேர்ந்துரு சுந்தர் என்றது. பழைய நினைவுகளில் மூழ்கியிருந்தவன் சட்டென்று சுயநினைவிற்கு வந்தான். ரயில் இரவை கிழித்து கொண்டு வேகமாய் சென்று கொண்டிருந்தது. பாம்பே. காலையில் 7 மணிக்கு நண்பன் வீட்டிலிருந்து கிளம்புவது, எலக்ட்ரிக் ட்ரெயினில் விக்டோரியா டெர்மினஸ் வருவது, அங்கிருந்து வங்கிகளும் பல கம்பெனிகளின் ஹெட் ஆஃபீஸ் உள்ள நரிமன் பாயிண்ட் ஏரியா செல்வது, அங்கு ஒவ்வொரு பில்டிங்கின் கீழுள்ள போர்டில் எந்த ஃப்ளோரில் எந்த பேங்க் எந்த ஆஃபீஸ் உள்ளது என்று பார்த்து கொண்டு அவர்களிடம் வேலை விஷயமாக பேசுவது, அவ்வப்போது எம்ப்ளாய்மெண்ட் கன்சல்டன்ஸை சந்தித்து அவர்கள் மூலமாக இன்டர்வியூ அட்டென்ட் செய்வது என்று நேரம் போய்க் கொண்டிருந்தது. பிறகு இரவு 9 மணிக்கு வீடு திரும்புவது என்று வாடிக்கையானது அவனுக்கு. இவற்றுக்கு நடுவில் நேரம் கிடைக்கும் பொழுது மாதினிக்கும் கடிதம் எழுதினான். நேத்திக்கு ஜூஹு பீச் போயிருந்தேன். பாம்பே நமக்கு cultural shock நிறைய விஷயத்துல என்று தான் பார்த்ததை விவரித்தான். இங்க இங்கிலீஷ் ரொம்ப முக்கியம். நானும் என்னோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதுக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளாஸ் போகலாமான்னு யோசிச்சுருந்துருக்கேன். சில இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். நிச்சயம் நல்ல வேலை சீக்கிரமே கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு என்று பல விஷயங்கள் எழுதினான். சமயத்தில் சோர்ந்து போய் கஷ்டமாக தோணும். அப்போ எல்லாம் உன் மடியில் படுத்துண்டு உன் வயத்தை கட்டிக்கிற மாதிரி நினச்சிப்பேன். You are just one evening away from கிரேட்னஸ்னு நீ என் தலையை தடவி கொடுத்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி நினச்சிப்பேன் என்று உருகினான். கிட்டத்தட்ட 15 நாட்கள் இவ்வாறு ஓடியது.
Bombay 8:55 PM. Navi Mumbai Belapur railway ஸ்டேஷனில் எலக்ட்ரிக் ட்ரெயின் நின்றதும் இறங்கிய சுந்தர் ஸ்டேஷன் வெளியில் வந்து வேகமாக நடந்தான். 3 நிமிடம் நடந்து அடுத்த தெரு திரும்பியவன் கண்ணில் தூரத்தில் டெலிஃபோன் பூத் தெரிந்தது. நல்ல வேளை கூட்டம் இருக்கிற மாதிரி தெரியல என்று நினைத்தவன் மேலும் வேகமாக நடக்கத் தொடங்கினான். 9 மணிக்கு மேலே பெரிய கூட்டம் வந்துடும் என்று நினைத்து கொண்டே இரண்டாவதாக நின்று கொண்டான். இரவு 9 மணிக்கு மேல் குவார்ட்டர் சார்ஜ் என்பதால் அங்கு வரிசையில் நிற்கும் அளவிற்கு கூட்டம் சேர ஆரம்பித்துவிடும் சிறிது நேரத்தில். மாதினியுடன் பேசப்போகும் ஆவலில் இதயம் கொஞ்சம் வேகமாக துடிக்க ஆரம்பித்ததை உணர்ந்தான். வயிற்றில் ஒரு மெல்லிய உணர்ச்சி பொங்கியது. 2 நிமிடத்தில் அவனது முறை வர மாதினியின் ஹாஸ்டல் நம்பருக்கு டயல் செய்தான். ஆண்டவா, அவ ஃபோன் பக்கத்திலேயே இருக்கணும் என்று நினைத்து கொண்டே வேறு யாரோ பெண்மணி எடுத்து, மாதினியா இதோ என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே ஹலோ என்ற மாதினியின் குரல் கேட்டது. ஹாய் மாதினி என்றான் சுந்தர் சந்தோஷமாக. 5-6 நாள் ஆச்சுல நம்ம கடைசியா பேசி என்றான். ஆமா, எப்படி இருக்கு சுந்தர் என்றாள். வேலை தேடும் படலம் எப்படி போயின்னு இருக்கு? நல்ல பிரேக் கிடைக்கிற மாதிரி இருக்கா? இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணி கொண்டிருப்பதாகவும் ஆனால் இதுவரை நல்ல பிரேக் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் தான் கான்ஃபிடென்ட்டாய் தன்னம்பிக்கையோடு இருப்பதாகவும் நல்ல வேலை சீக்கிரமே கிடைத்துவிடும் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தான். பெஸ்ட் ஆஃப் லக் சுந்தர் என்றவள், சாப்பிட்டியா இல்லை இனிமேதானா என்று கேட்டாள். இனிமேதான் சாப்பிடணும், பசிக்குது. தெரியுமா மாதினி, இப்பெல்லாம் காசு மிச்சப்படுத்துவதற்காக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டேன். 11 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் சேர்ந்த மாதிரி சாப்பிட்டுடுவேன். மோஸ்ட்லி நரிமன் பாயிண்ட் ஏரியாவில் தான். ரோடு சைடில் நிறைய கடை இருக்கும், அங்கே தான். Standard menu, veg fried rice ஒரு ஃபுல் பிளேட், சில சமயம் மூடு இருந்தால் இன்னொரு ஹாஃப் பிளேட் என்று தன்னை மறந்து கூறிக்கொண்டிருந்தவன் சட்டென்று சுதாரித்தான்.
சாப்பாட்டை பற்றி சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிருந்தோமே, ஏதோ ஒரு வீக் மூமெண்ட்ல டக்குன்னு சொல்லிட்டோமே என்று தன்னை நொந்து கொண்டான். ஐ மீன் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மோஸ்ட்லி டைம் இருக்காது என்றான் சமாளிப்பதற்காக. சில நொடிகள் மௌனத்திற்கு பிறகு, நீ வேளா வேலைக்கு சரியா சாப்பிட்றதில்லையா சுந்தர்? மாதினி மெல்லிய குரலில் கேட்டாள். கஷ்டப்படுறியா சுந்தர்? அவள் குரல் மாறியிருந்தது. என்ன சொல்வது என்று சுந்தர் யோசித்துக் கொண்டிருக்கையில், நான் வேணா மணி ஆர்டர் அனுப்பட்டுமா கொஞ்சம் என்றாள். நோனோ, அதெல்லாம் வேண்டாம் மதினி, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். அப்பா கிட்ட சொன்னா எவ்வளோ வேணாலும் அனுப்பிடுவார் உடனே என்றான் மெதுவான குரலில். ஆனால் தான் தந்தையிடம் பணம் கேட்கக்கூடாது என்ற வைராக்கியத்தோடு இருப்பதை அவளிடம் அவன் சொல்லவில்லை. மாதினி ம் என்று மட்டும் சொன்னாள் முனகலாய். மீட்டர் 18 ரூபாய் என்று மின்னிக் கொண்டிருக்க அதை பார்த்தவாறு சுந்தர், அப்புறம் வேற என்ன விஷயம், என்ன ஸ்பெஷல் என்றான். இனிமே அடிக்கடி பேச வேண்டாம் சுந்தர், 15 நாளைக்கு ஒரு தடவை நீ கூப்பிட்டா போறோம் என்றவள் சில நொடிகளுக்கு பிறகு, நல்லா சாப்பிடு சுந்தர். அவள் குரல் கம்மியது. அதெல்லாம் இல்லை, எப்பவும் போல வீக்லி ஒன்ஸ் கூப்பிடுறேன். எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் உன்கிட்ட ஃபோனில் பேசுறது தான், உன் குரலை கேட்கறது தான். சரி மாதினி, இப்போ வச்சிடுறேன். நெக்ஸ்ட் வீக் பேசலாம். Take care, sweet dreams. சரி, உடம்பை பார்த்துக்கோ சுந்தர். ஃபோனை வைத்தவள் தன் கண்ணீரை யாரும் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக வேகமாக நடந்தாள். தன் அறையை நெருங்க நெருங்க அடக்க முடியாமல் அழுகை வந்தது. சுந்தர் ரொம்ப கஷ்டப்படுறானோ? அவன் சொன்னதை நினைத்து மனது தவித்தது. சரியா சாப்பிடாம கஷ்டப்படுறியா? விம்மலுக்கு இடையே கேள்வியாய் நினைத்து கொண்டாள். என் அக்கவுண்ட்ல இருக்கிற எல்லா பணத்தையும் நான் உனக்கு அனுப்பிச்சு விட்டுறேன்டா. இத்தனை நாளாச்சே, இன்னும் சரியா வேலை கிடைக்கலங்கிற கவலையில சரியா சாப்பிடாம இழைச்சு போயிட்டியா? விக்கி விக்கி அழ ஆரம்பித்தாள். நான் பாம்பேக்கு வந்து உனக்கு சமைச்சு போடவா? நல்லா வாய்க்கு ருசியா கம கமன்னு உனக்கு பிடிச்ச முருங்கைக்காய் சாம்பாரும் உருளைக்கிழங்கு குண்டுக்கறியும் உன்னைய கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விடுறேன். வயிறு முட்டை முட்டை ஒரு பருக்கை கூட மிச்சம் வைக்காம சாப்பிடணும், சரியா? விசும்பிக்கொண்டே அவனோடு மனதால் பேசினாள்.
நிஜத்தின் வலியை பொறுக்க முடியாத மனது கற்பனையில் நனைத்து அவளை நித்திரைக்குள் தள்ளியது. கண்களில் வழியும் கண்ணீர் மட்டும் நிற்கவில்லை. எப்பொழுதும் சேர்ந்தே சாப்பிடும் அவளுடைய ரூம்மேட்ஸ் நால்வரும் அவளுக்காக டைனிங் அறையில் காத்து கொண்டிருந்தார்கள். December 3rd, 1996, 4:30 PM. Sundar அந்த சிறிய மீட்டிங் ரூமில் அமர்ந்திருந்தான். கண்ணாடி கதவின் வழியே ரிசப்ஷன் தெரிந்தது. அங்கு செஞ்சுரியன் பேங்க் லிமிடெட் என்று பெரியதாய் போர்டு வைக்கப்பட்டிருந்தது, அலங்காரமாய். இது நம்மளுக்கு எத்தனையாவது இன்டர்வியூ, 9ஆ 10ஆ என்று யோசித்துக் கொண்டிருந்தான். பேங்க், கார்ப்பரேட், ஃபைனான்ஸ் கம்பெனி என்று இன்டர்வியூக்கள் அட்டன் செய்தது மனதில் ஓடியது. சிலவற்றில் முதல் ரவுண்டிலேயே அவர்கள் வேண்டாம் என்றதும், சிலவற்றை தானே வேண்டாம் என்றதும், மற்றொரு பேங்கில் கடைசி ரவுண்டில் கிடைக்காமல் போனது என்று எல்லாவற்றையும் அனுபவித்திருந்தான். படக்கென்று கதவை திறந்து கொண்டு, "Hi, I am Prabhakar Rao, HRD head" என்றபடி கை குலுக்கினார். 7-8 நிமிடங்கள் பேசிய பிறகு இப்போதைக்கு தாங்களது ப்ரொஃபைல் சூட் ஆனதாய் அவர் உணரவில்லை என்றும் தகுந்த சமயத்தில் தன்னை தொடர்பு கொள்வதாகவும் சொல்லிக்கொண்டே அவர் எழுந்தார். "Oh, thank you for this meeting" என்றபடி எழ நினைத்த சுந்தர் ஏதோ உந்த அவரை பார்த்து, "உங்களுடன் இன்னும் 2 நிமிடங்கள் பேசலாமா?" என்றான். "ஷூர், எஸ் ப்ளீஸ்" என்றார் நின்று கொண்டே. சுந்தர் தான் மட்டும்தான் இந்தியாவில் தற்போதைக்கு இந்த TFM course முடித்திருப்பதாகவும் தான் எந்தெந்த வகையில் பேங்கிற்கு உபயோகமாக இருக்கலாம் என்று மீண்டும் விளக்கி கூறிக்கொண்டிருக்க, நின்று கொண்டிருந்தவர் மீண்டும் நாற்காலியில் அமர்ந்து அவனிடம் மேலும் சில கேள்விகள் கேட்டார். பிறகு அவர் இன்டர்காமில் யாரையோ அழைக்க சில நிமிடங்களுக்கு பிறகு, "Hi, I am Mendis, head of forex department" என்று கூறிக்கொண்டே இன்னொருவர் வந்தார். 15 நிமிட உரையாடலுக்கு பிறகு, "உங்களால் நாளைக்கே வேலைக்கு சேர முடியுமா?" என்றார்கள். சுந்தர் சம்மதம் தெரிவிக்க சிறிது நேரம் காத்திருந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்கிக் கொண்டு செல்லுமாறு பெஸ்ட் விஷஸ் என்று கை குலுக்கினார்கள்.
அன்றிரவு 9 PM Sundar மாதினியின் ஹாஸ்டல் நம்பருக்கு ஃபோன் செய்தான். மறுமுனையில் ஃபோன் எடுத்த பெண்மணி, மாதினி மாதினி என்று கத்தலாய் அழைப்பதும் பதிலுக்கு யாரோ, அவ இங்க வெயிட் பண்ணலையே, இப்ப வர சொல்றேன் என்று கூறுவதும் காதில் விழ, தான் 10 நிமிடங்களுக்கு பிறகு மறுபடியும் கூப்பிடுவதாக கூறி ஃபோனை டிஸ்கனெக்ட் செய்தான். மதுரைக்கு ஃபோன் செய்து தன் குடும்பத்தாரிடம் தனக்கு வேலை கிடைத்த செய்தியை பகிர்ந்து கொண்ட சுந்தர் மறுபடியும் டயல் செய்ய மறுமுனையில் ஹலோ என்ற மாதினியின் குரல் கேட்டது. சுந்தர் ஹாய் மாதினி என்றதுமே, ஏன் சுந்தர், 2 நாளைக்கு முன்னாடி தானே பேசினோம், அதுக்குள்ளே எதுக்கு திரும்ப கூப்பிட்டு பணத்தை வேஸ்ட் பண்ற என்றவள் ஏதோ உணர்ந்தவளாய், என்ன சுந்தர், ஏதோ அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன ஆச்சு என்றாள் வேகமாய். எனக்கு பேங்க்ல வேலை கிடைச்சிருக்கு மாதினி, செஞ்சுரியன் பேங்க்ல ஆஃபீஸரா நாளைக்கே ஜாயின் பண்றேன் என்றான். சில நொடிகளுக்கு பிறகு, நிஜமா சுந்தர் என்றாள் கலங்கிய குரலில். பதில் தேவைப்படாத கேள்வியாய் மெல்லிய குரலில் கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்றாள். நீண்ட மௌனத்திற்கு பிறகு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சுந்தர், நான் வேண்டிய தெய்வம் கைவிடல என்றாள். சுந்தர் அன்றைக்கு நடந்த இன்டர்வியூ பற்றியும் பேங்க் பற்றியும் விவரித்தான். You made it டா என்றாள் மென்மையான குரலில். கடந்த பல நாட்களாக தான் பட்ட கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் அவன் விவரிக்க பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தாள். ஜெயித்த பிறகு கடந்து வந்த பாதையை தடை கூச்சம் ஏதுமின்றி பகிர்ந்து கொள்ள முடிந்தது. ரொம்ப நாளைக்கு பிறகு உன்னோட சந்தோஷமான குரலை கேட்கிறேன் சுந்தர் என்றாள் மெல்லிய குரலில். டெலிஃபோன் மீட்டர் 52 என்று எண்ணிக்கொண்டிருப்பதை பார்த்தவன் அதை பொருட்படுத்தாமல் தன் பேச்சை தொடர்ந்தான். மதுரைக்கு ஃபோன் பண்ணிட்டியா? ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே என்றாள். ஆமா, இப்பதான் பேசினேன் என்றான். சில நிமிடங்களுக்கு பிறகு, ஓகே மாதினி, நான் மிச்சத்தை லெட்டர்ல எழுதுறேன், டேக் கேர், ஃபோனை வச்சிடவா சுந்தர் கூற, ஓகே சுந்தர், நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிம்மதியாக தூங்க போகிறேன். ஐயோ, எனக்கு தூக்கம் வருமானே தெரியல சந்தோஷத்தில் என்றாள் அழுகையினிடையே. சுந்தர் அவளை ஃபோனில் கிஸ் செய்தான். Sweet dreams. சுந்தரிடம் பேசிவிட்டு தன் அறைக்குள் நுழைந்தவள் தன் ரூம்மேட்ஸ் சுபா, அனு, காயத்ரி, ஹேமா அனைவரும் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தாள். ஃபோனில் யாரு? ஏன் இவ்வளவு நேரம் பேசின? என்னடி ஏதாவது ப்ராப்ளமா என்று சுபா கேட்க மாதினி மௌனமாக அவர்கள் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். சுந்தர் பேங்க்ல வேலைக்கு சேர்ந்துட்டான் என்றாள் அழுகையை அடக்கிக் கொண்டே. அவர்கள் மாதினியை மனதார வாழ்த்தினார்கள். என்னடி அடுத்து என்ன, கல்யாணம் தானே? கேட்டுக்கொண்டே ஹேமா மாதினியின் இடுப்பில் கிள்ள புன்னகைத்து கொண்டே மாதினி படுத்துக்கொண்டாள் தனது கட்டிலில். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குடா மனதால் பேசினாள். உன்னை இந்த 4 வருஷத்துல எவ்வளவு புடுங்கி எடுத்திருக்கேன். சீக்கிரம் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சீரியஸாக வேலை தேட மாட்டேங்கிறேன்னு எத்தனை தடவை கோவமாக சண்டை போட்டிருக்கேன். சாரிடா, நீ புரிஞ்சு பண்ண நினைக்கிறேன். என்னைய டெய்லி பார்க்கறதுக்காக MA English literature ஒரு வருஷம் சௌராஷ்டிரா காலேஜில் படித்தேன். கெமிக்கல் ஃபேக்ட்ரின்னு அலைஞ்சேன். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணி 8 மாதத்தில் அதுவும் ஃபெயிலியர் ஆச்சு. நடுவில் MBA சேர்ந்து அதையும் படித்தேன். இதுக்கெல்லாம் நடுவில் எத்தனை தடவை மெட்ராஸுக்கு என்னை பார்க்கறதுக்கு வந்திருக்க. நடுநடுவில் எனக்கு வீட்டில் கல்யாண பேச்சு அது இதுன்னு எவ்வளோ இமோஷ்னல் சீன்ஸ், எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் உனக்கு. அப்புறம் இந்த TFM course வேற படித்து இந்தியாவிலேயே முதல் ஆளாக பாஸ் பண்ணியிருக்க. இந்த 3 வருஷத்தில் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ட. அடக்க முடியாமல் கண்களில் கண்ணீர் வழிந்தது. வெறும் சர்டிஃபிகேட்டும் தன்னம்பிக்கையும் தான் எடுத்துட்டு போகிறேன் மாதினின்னு பாம்பேல முன்பின் தெரியாத இடத்தில் வேலை தேடி போனியே, ரொம்ப குட் பாய்டா நீ என்று மனதால் கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுத்தாள். என்னமோ இப்பவே நம்மளுக்கு கல்யாணம் ஆயிட்ட மாதிரி இருக்கு எனக்கு சந்தோஷமாய் நினைத்து கொண்டிருந்தவள் சடக்கென்று விழித்தாள். சுந்தரை பற்றி வீட்டில் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு உறுதியோடு நினைத்து கொண்டாள். எப்படி வீட்டில் ஆரம்பிப்பது, என்னவென்று சொல்வது மனது யோசித்துக் கொண்டே இருந்தது. டிசம்பர் 20-லிருந்து 25 வரை லீவு எடுத்திருந்தவள் மெட்ராஸ் சென்று தனது காதல் விஷயத்தை பெற்றோரிடம் சொல்லிவிடுவது என்று முடிவெடுத்தாள். அன்று மாதினிக்கு உறக்கம் வரவில்லை. ஏதோ சந்தோஷமான உணர்வில் மிதந்தாள். End of episode 6. காதல் வளர்கிறது.